அனைவருக்கும் வணக்கம். நாச்சியார் கோவில் கல்கருடன் பற்றி தெரிந்து கொள்ளும் வாருங்கள். கோச்செங்கட் சோழன் முயற்சியால் உருவான கோவிலே ஸ்ரீ சீனிவாச பெருமாள் நாச்சியார் கோவிலாகும். இந்த கோவிலில் உள்ள கல்கருடன் பற்றி பல அபூர்வமான அதிசயமான விஷயத்தை தெரிந்து கொள்ளும் வாருங்கள். நாம் நிற்பது, நடப்பது, அனைத்து பொருட்களும் பூமியில் இருப்பது அனைத்திற்கும் காரணம் புவியீர்ப்பு சக்தியாகும். அந்த புவியீர்ப்பு சக்தியை எதிர்த்து உருவாக்கப்பட்டது கல் கருடன் ஆகும். பொதுவாக எல்லா கோயில்களிலும் மரத்தால் செய்யப்பட்ட கருட பகவானே இருப்பார். ஆனால் இங்கு மட்டும்தான் கல்லாலான கல் கருடன் உள்ளது என்பது சிறப்பாகும். மன்னர் கோச்செங்கட் சோழன் தேவசேனாதிபதியிடம் தனது கோவிலில் சிலை செய்ய நல்ல சிற்பி வேணும் என கேட்டார். தேவசேனாதிபதியாரின் சிற்பக்கூடத்தில் பயின்ற மாணவன் மயூரரசன் மண் அறிமுகம் செய்து வைத்து, எனது பிரதான சீடன் உனது ஆலய பணிக்கு இவனை அழைத்து கொண்டு போகலாம் என தேவசேனாதிபதியார் கூறினார். மேலும் மயூரரசன் மண் 32 சிற்ப நூல்களையும் 18 உப நூல்களையும் அழகாக படித்து அறிந்தவன். யந்திர சர்வாச மந்திரத்தையும் நல்ல முறையில் கற்றவன். எனவே இவனே உங்களுக்கு ஏற்றவன் என கூறினார். தேவசேனாதிபதி முதலில் இவனை எங்கு அழைத்து செல்ல போகிறீர்கள் என கேட்க, திருநாரையூருக்கு என்று பதிலளித்தார் மன்னர். மன்னருடன் திருநாரையூரின் ஆலயத்தை அடைந்த மயூரரசன் மண் பார்வை திருக்குளத்தை ஒட்டி அடுக்கப்பட்டிருந்த பாறைகளின் மேல் விழுந்தது. அவன் இதை பார்த்தவுடன் கங்க நாட்டிலும் கோலபுரியிலும் விளையும் நீரோட்டமிக்க அடுக்கு பாறைகள் என்பது அவனுக்கு புரிந்தது. மன்னவனை பார்த்து, மன்னா, நான் செதுக்க வேண்டிய சிற்பம் எது என கேட்டான். மன்னர் எம்பெருமானுக்கு திருமணத்தை நடத்தி வைத்த பெரிய திருவடியான கருடனைத்தான் என்று பதில் உரைத்தார். மேலும் மன்னர் இங்குள்ள மூலவரின் உயரமான ஆகிருதிக்கு ஏற்ற வடிவில் சிலை வடிக்க வேண்டுமென கூறினார். உடனே மயூரரசன் மன்னவா, இந்த அடுக்கு பாறைகள் பூமியின் நீரோட்டங்களுக்கு நடுவில் இருந்தவை. இவற்றில் சிலவற்றில் நீரோட்டம் கடந்து சென்று மெல்லிய பாதைகள் இருக்கும். அவைகளை தேர்ந்தெடுத்து சுத்தப்படுத்தினால் காற்று ஊடே செல்லும் பாதை கிட்டும். காற்று சென்று வரக்கூடிய வழி கிடைத்தால் இவை சுவாசிக்கும் தன்மை கொண்ட பாறைகளாகும். மனிதனுக்கு சப்த நாடிகள் உள்ளது போல் இவற்றுக்கும் நாடிகள் உண்டு. காற்றை சுவாசிக்கும் எந்த ஜீவனும் பூமியின் விசை எதிர்த்து நடமாடக்கூடியவையே ஆகும். நாம் செய்யக்கூடிய சிற்பத்தின் நாசியில் அந்த பாதை வருமாறு அமைத்தால் சந்திரனின் ஒளியை உள்வாங்கும் சந்திரகாந்த கல்லை போல் இவை பூமியின் விசைக்கு எதிராக சக்தி பெறும். பின்னர் யந்திர சர்வாச மந்திரம் வடிக்கும் சிற்பத்திற்குண்டான மந்திரத்தையும் பிரயோகிக்கும் போது அவை உயிர் பெற்றுவிடும்.
மன்னருடன் ஆலயத்துக்குள் நுழைந்த மயூரமன் மூலவரின் இடப்புறம் உள்ள பகுதியை தேர்ந்தெடுத்தான். மன்னவா, அந்த பாறைகளை கொண்டு இங்கு மண்டபத்தை அமைத்து இங்கிருந்து பிரகாரத்தில் இறங்க வழி நெடுங்க நான் கூறும்படி அந்த பாறைகளை கொண்டு பாதை அமைத்து விடுங்கள் என கூற மன்னவரும் சரியென கூறினார். மண்டபத்தின் பீடத்தில் பூமியின் விசை எதிர்ப்புறம் இருக்கும்படி அமைத்துவிட்டால் கருட சிற்பத்தின் எடை மிக குறைவாக இருக்கும். அதே பாறைகளை கொண்டு வெளிப்பிரகாரம் வரை பாதையாக அமைத்து விடலாம் என மயூரரசன் மண் கூறினார். அதற்கு மன்னர் சரி மயூரார், அதனால் என்ன நிகழும் என கேட்டார். உடனே மயூரரசன் மன்னவா, மூலவன் உயரத்திற்கும் ஆகிருத்திற்கும் ஏற்றபடி சுமக்கும் கருடனுக்கு உருவம் அமைத்தால் 1000 மடங்கு எடை அதிகரிக்கும். அதனால் அந்த எடை இந்த மண்டபத்தில் 10 மடங்கு எடை குறைவாக இருக்கும் என கூறினார். கருட பகவான் புறப்பாடு காணும் போது கருடனை தூக்க நால்வரே போதும். மண்டபத்தை விட்டு கீழிறங்கினால் தூக்குபவர் எண்ணிக்கை 2 மடங்காக உயர்ந்து கொண்டே இருக்கும். எனவே பாதை நடுங்க நான் அமைக்கும் அடுக்குப்பாறை தளத்தில் ஈர்ப்பு விசை பாதி பாதியாக குறைந்து கொண்டே வரும். எனவே மேற்கொண்டு செல்ல செல்ல கருடன் தன் சுய எடையை பெற்று விடுவதால் அப்போது தூக்குபவர் எண்ணிக்கை இரண்டு இரண்டு மடங்காக உயர்ந்து கொண்டே செல்லும் என கூறினான். மீண்டும் மண்டபத்திற்கு திரும்பி வரும்போது அதே எண்ணிக்கை எடை குறைந்து கொண்டே வரும் என கூறினார். அதை கேட்ட செங்கோற் சோழன் முகத்தில் ஆச்சரியமும் மலர்ச்சியும் உண்டானது. அப்படியே செய்துவிடு என மன்னர் கூறினார். உனக்கு உதவியாக கல் தச்சர்களையும் ஆட்களையும் இப்போதே ஏற்பாடு செய்கிறேன் என அரசர் கூறினார். தமிழகத்தில் சிற்பக்கலையில் அதிசயங்கள் ஒன்றாக விளங்கும் மயூரரசன் மண் வடித்த கல்கருடம் இன்றளவும் அப்படியே நாச்சியார் கோவிலில் உள்ளது. நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்படும் திருநாரையூரில் இருந்து கருட பகவான் அருள் பாலிக்கிறார். மார்கழி மாசமும் பங்குனி மாசமும் இருமுறை பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. கருட சேவையின் போது பிரம்மாண்டமான அந்த கல்கருடன் பகவானை முதலில் நால்வரும் மண்டபத்தை விட்டு இறங்கியதும் 8 பேரும் பின்னர் 64 பேரும் தூக்க வேண்டியது உள்ளது என்பது நடைமுறையில் உள்ளது. அது மட்டுமின்றி ஆலயத்தை விட்டு வெளியே வந்தாலும் கல்கருடின் மேனியில் வேர்வை வடிய துவங்குவது இன்றும் காணலாம். சுமார் 3 டன் எடைக்கு மேலே உள்ள கருட பகவான் எடையை பூமியிலேயே குறைத்தது எப்படி? படிப்படியாக அதிகரித்து வெளிவருவதில் வீதி உலா முடிந்து திரும்ப உள்ளே செல்கையில் படிப்படியாக குறைவது என்பது புரியாத புதிரான விந்தையாக இதுவரை உள்ளது. நம் முன்னோர்கள் மிகவும் முன்னேறிய விஞ்ஞான நூல் அறிவுப்படி படைத்தவர்களாகவும் உலக மக்கள் அனைவருக்கும் தலை சிறந்த முன்னோடிகளாகவும் வாழ்ந்துள்ளார் என்பது பெருமைக்குரிய விஷயமாக உள்ளது. எனவே ஒருமுறை நாச்சியார் கோவில் சென்று சீனிவாச பெருமாளையும் கல்கருடனையும் தரிசித்து வழிபட்டு பலன் பெறுங்கள், நலம் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.